Chennai யில் தேசிய அளவிலான நாணய கண்காட்சி நடந்து முடிந்தது. மன்னராட்சி காலங்களில் வெளியிடப்பட்ட நாணயங்கள் குறித்தும் நாணய கண்காட்சியின் சிறப்புகள் குறித்தும் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பழங்கால நாணயங்களை சேகரித்து வைக்கும் பழக்கம் நம்மில் பலருக்கும் இருக்கலாம். முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த அரிய நாணயங்களை காண ஆவல் கொள்பவர்களுக்கு நல்வாய்ப்பாக அமைந்தது இந்த நாணய கண்காட்சி. Chennai நாணயவியல் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட தேசிய அளவிலான நாணய கண்காட்சி கடந்த 2ஆம் தேதி தொடங்கி 4ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. Chennai விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாணயவியல் கழகத்தின் தலைவர் மணிகண்டன் தலைமையில் இந்த கண்காட்சி நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் பல்வேறு தேசங்களில் பழங்கால நாணயங்கள், பணத்தாள்கள், ஸ்டாம்ப் மற்றும் பழங்கால பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. டெல்லி, ஆந்திரா, கொல்கத்தா ஆகிய மாநிலங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட அரிய வகை நாணயங்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இதில் 100க்கும் மேற்பட்ட நாணய விற்பனை அரங்குகள் அமைக்கப்பட்ட நிலையில் நாணய ஆர்வலர்களும் நாணய சேமிப்பாளர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்ககால சேர, சோழர், பாண்டியர்கள், மலையமான், பல்லவர் காலத்து நாணயங்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றன. நாயக்கர் மன்னர்களின் காசுகள், 1600ஆம் ஆண்டு காலத்தில் தஞ்சாவூரை ஆண்ட மராட்டியர்களின் நாணயங்கள், ராமநாதபுரம் சேதுபதிகள் நாணயங்கள், ஆற்காடு நவாப் வெளியிட்ட tamil எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயங்கள், மதுரையை குறுகிய காலம் ஆண்ட சுல்தான் ஆட்சியில் வெளியிடப்பட்ட நாணயம், முற்கால வானாதிராய காசுகள் முதல் புதுக்கோட்டையை ஆட்சி செய்த தொண்டைமான் அம்மன் காசுகள் வரையிலும் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன. உள்நாட்டு ஆட்சியாளர்கள் வெளியிட்ட நாணயங்கள் மட்டுமின்றி நம் நாட்டினை ஆண்ட பிரிட்டிஷ்காரர்கள் வெளியிட்ட செப்பு, வெள்ளி நாணயங்களும், டச்சு, டேனிஷ், பிரெஞ்சு ஆட்சியாளர்கள் வெளியிட்ட காலனி ஆதிக்க நாணயங்களும் இந்த காட்சியில் இடம்பெற்றுள்ளன.
Chennai யில் புத்தக கண்காட்சி, பாரம்பரிய உணவு திருவிழா கண்காட்சி என எத்தனையோ கண்காட்சிகள் நடந்தபோதும் நாணய கண்காட்சி மக்களிடையே வரவேற்பை பெற்றதாக கூறுகிறார் Chennai நாணயவியல் அமைப்பின் தலைவர் மணிகண்டன்.
இந்த கண்காட்சி வந்து நம்ம Chennai யில் எவ்வளவோ கண்காட்சி நடக்குது, ஆனால் இது என்டையர்லி டிஃபரெண்ட். இது வந்து நம்மளுடைய tamil பாரம்பரியத்தை, நம்மளுடைய தொல் தமிழருடைய வாழ்வியலை மையப்படுத்தி இந்த கண்காட்சி நடந்திருக்கு. இந்த கண்காட்சியில நாணயங்கள், பணத்தாள்கள், தபால் தலைகள், கலைப்பொருட்கள் இப்படின்னு எல்லா வகை தரப்பு, அதாவது நம்மளோட வரலாறு கூறக்கூடிய அனைத்துமே இங்கே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கண்காட்சிக்கு வந்து அனுமதி இலவசம் தான். காலையில 10 மணிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் இந்த கண்காட்சி நடக்குது. நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கண்காட்சி இருக்கு. இதை மாணவர்கள், வரலாற்று ஆர்வலர்கள், பொதுமக்கள், நம்முடைய மூதாதையர்கள் தொல் தமிழருடைய வாழ்வியலை பார்க்கணும், அவங்க பயன்படுத்திய பொருட்களை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்காட்சியை பயன்படுத்திக்கலாம். அனுமதி இலவசங்கிறதுனால அனைவருமே வரலாம் அப்படிங்கிறத ஒரு அன்பு வேண்டுகோளா விடுக்கிறேன்.
தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தெரிந்து கொள்வதுடன் முற்காலத்தில் என்னென்ன நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டது என்பதை தெரிந்து கொள்வது ஒவ்வொருவரின் கடமையாகும். அந்த வகையில் Chennai யில் 3 நாட்களாக நடைபெற்ற நாணய கண்காட்சி 4ஆம் தேதியோடு நிறைவடைந்தது. ஆனால் இந்த கண்காட்சியை நீட்டிக்க வேண்டும் என்பதே பலரது கோரிக்கையாக உள்ளது. பிற கண்காட்சிகள் எல்லாம் 15 நாட்களுக்கு மேலாக நடந்து வந்த நிலையில் தமிழர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ளும் இதுபோன்ற கண்காட்சிகளை அரசும் பொறுப்பேற்று நடத்துமா? Chennai உள்ளிட்ட பெருநகரங்களில் நாணய கண்காட்சிகள் அரங்கேறுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீஷுடன் செய்தியாளர் சுரேஷ்.